நிறைய கோயில்கள்ல வந்து எனக்கு வந்து தகவல் சொன்னாங்க, நாங்க ரொம்ப பிரம்மாண்டமா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சோம், ஆனா நாங்க கல்யாண மண்டபத்துக்கு சீல் வைக்கிறோம்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து ஏதாவது போட்டீங்கன்னா உங்க மேல நாங்க பின்னாடி கேஸ் போடுவோம்னு மிரட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான கோயில்கள்ல இருந்து சொல்றாங்க. ஆனா ஒரு சில கோயில்கள் என்ன வழக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க இதை பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வாய்மொழி உத்தரவு உச்சநீதிமன்றம் போயிருக்கு. வாய்மொழி உத்தரவு நாங்க வந்து எதுவும் பிறப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இப்ப உங்க கண்ணு முன்னால தானே பாத்தீங்க. இதுக்கு முன்னால திராவிட முன்னேற்ற கழகமா மற்ற அரசியல் கட்சிகள் ஒண்ணு பொது இடத்துல ஒண்ணு பண்றதே இல்லையா? இல்ல அவங்க எல்லாம் வந்து கல்யாண வீட்டுல வந்து டிவி ஸ்கிரீன் வைக்கிறதுக்கு எல்லாம் லைசன்ஸ் வாங்கி தான் வைக்கிறாங்களா? கல்யாண மண்டபத்துல கூட நாங்க நிகழ்ச்சி நடத்த விட விட மாட்டோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அது லைசன்ஸ் வாங்கல, கல்யாண மண்டபத்துல கல்யாண இடத்துக்கு போய் லைசன்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்களா? என்ன பேசுறாங்க இது? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? திராவிட மாடல் இந்துக்களுக்கு எதிரான மாடல் என்பதை திரும்ப திரும்ப இந்த அரசு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணாங்கன்னா அது நீதிமன்றம் வாயிலா எப்படி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும். என்ன இந்த அராஜகத்துக்கு எதிராக நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. முதல்ல வண்டி பறிமுதல் பண்ணட்டும், அப்புறம் பாருங்க. இடங்கள்ல நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி டிவி ஸ்கிரீன் எடுத்துட்டு போறது, அங்க இருக்கிற ஆளுங்களை மிரட்டுறது, இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கோயில்கள்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த கோயில்காரங்களுக்கு என்னால் எந்த தொல்லையும் வரக்கூடாதுங்கிறதாக என்னோட வண்டி உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் தொகுதியில போய் மக்களுக்கு அரசாங்க திட்டங்களை பண்ணிட்டு இருக்கிற வண்டி. அதனால அந்த வண்டியில எல்லாம் உட்காந்து பார்த்தோம். ஒரு சில மடாதிபதிகள் அவங்களோட விருப்பம் அல்லது அவங்களுடைய சொந்த கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நாடு முழுவதும் பாருங்க, சங்கராச்சாரியார் அவர்கள் அவர் போகாம இருந்திருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் என்னோட மரியாதை. ஆனா இந்த நிகழ்வு அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கு முக்கியமான நிகழ்வு தெரியுமா? நீங்க வந்து குமாரசாமி பார்க்கும்போது என்ன மாதிரி நினைச்சீங்க, என்ன சொன்னீங்க? நானே நேர்ல போயிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
போயிட்டு வந்து இருக்கிறேன், போயிட்டு வந்திருக்கிறேன்.
ஆஹ் போயிட்டு அம்மா வந்தும் இருக்காங்க அயோத்திக்கு.
அதெல்லாம் அயோத்தி போயிட்டு வச்சுட்டு வந்துருக்கிறேன்.
இதெல்லாம் ஏழை மக்களுடைய பக்தி உணர்வை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்துறீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பலம் ராமநாம ஜபம் தான். ஆனால் அந்த ராமநாம ஜபத்துக்கு உங்கள் காவல்துறையை விட, உங்கள் அதிகாரத்தை அரசாங்கத்தை விட அதிகமான பலம் இருக்கிறது. நிறைய கோயில்கள்ல வந்து எனக்கு வந்து தகவல் சொன்னாங்க, நாங்க ரொம்ப பிரம்மாண்டமா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சோம், ஆனா நாங்க கல்யாண மண்டபத்துக்கு சீல் வைக்கிறோம்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து ஏதாவது போட்டீங்கன்னா உங்க மேல நாங்க பின்னாடி கேஸ் போடுவோம்னு மிரட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான கோயில்கள்ல இருந்து சொல்றாங்க. ஆனா ஒரு சில கோயில்கள் என்ன வழக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க இதை பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வாய்மொழி உத்தரவு உச்சநீதிமன்றம் போயிருக்கு. வாய்மொழி உத்தரவு நாங்க வந்து எதுவும் பிறப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இப்ப உங்க கண்ணு முன்னால தானே பாத்தீங்க. இதுக்கு முன்னால திராவிட முன்னேற்ற கழகமா மற்ற அரசியல் கட்சிகள் ஒண்ணு பொது இடத்துல ஒண்ணு பண்றதே இல்லையா?
இல்ல அவங்க எல்லாம் வந்து கல்யாண வீட்டுல வந்து டிவி ஸ்கிரீன் வைக்கிறதுக்கு எல்லாம் லைசன்ஸ் வாங்கி தான் வைக்கிறாங்களா? கல்யாண மண்டபத்துல கூட நாங்க நிகழ்ச்சி நடத்த விட விட மாட்டோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம் அது? லைசன்ஸ் வாங்கல. கல்யாண மண்டபத்துல கல்யாண இடத்துக்கு போய் லைசன்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்களா? என்ன பேசுறாங்க இது? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? திராவிட மாடல் இந்துக்களுக்கு எதிரான மாடல் என்பதை திரும்ப திரும்ப இந்த அரசு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது.